நல்ல பண்புடைய ஆண்கள் வந்து எப்படின்னா, அதாவது அவங்க வந்து தனியாக இருக்கிறாங்க, ஒரு காடு தனியாக இருக்கிறாங்க, அங்கே ஒரு ஆண் வந்து தனியாக இருக்கிறான்னு வருங்க. தனியாக ஒரு வழியில் போயிட்டுருக்கான், இல்லை ஒரு காட்டில் போயிட்டுருக்கான். அங்கே ஒரு பெண் வந்து அழகான ஒரு பெண்ணாகவே இருக்கட்டும், அவள் வந்து அங்கே அவளும் போய்கிட்டு இருக்கிறா, சுற்றி யாருமே இல்லை. அப்போது ஒரு நல்ல பண்புடைய ஆண் என்ன பண்ணுவான்னா, அந்த பெண்ணிடம் வந்து ஒழுக்கமாக தான் நடந்து கொள்வான். கண்டிப்பாக வந்து தப்பாக நடந்துக்கவே மாட்டான். எந்த ஒரு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கூட அந்த பெண்ணிடம் வந்து கண்டிப்பாக நல்ல விதமாக தான் நடந்துப்பான், பணிவாக தான் நடந்துப்பான். முறைகேடான வழியில் அல்லது வேறு எந்த நோக்கத்தோடையும் அந்த பெண்ணை வன்புணர்வு செய்கிற நோக்கத்தோடோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையில் அந்த பெண்ணை வந்து இழிவுபடுத்துகிற நோக்கத்தோடு அந்த ஆண் நடந்துக்க மாட்டான், நல்ல பண்புடைய ஒரு ஆண். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சமூக விரோதி என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு பெண்களுக்கான விரோதி அப்படின்னு இந்த மாதிரி தனிமையான ஒரு சூழலில் ஒரு பெண்ணை பார்க்குறான். ஒரு காடுன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஒரு பெண்ணை பார்க்குறான், சுற்றி யாருமே இல்லை, ரொம்ப தூரத்துக்கு யாருமே இல்லை அப்படின்னா அந்த ஆண் என்ன பண்ணுவான், பெரும்பாலும் அந்த ஆண் வந்து அந்த பெண்ணை பலவந்தப்படுத்தி வன்புணர்வு செய்வதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த உலகத்தில் சமூக விரோதிகள் இருக்கிற வரைக்கும், அல்லது சமூக விரோதிகள் தான் அதை பண்ணுவாங்கன்ட்டு கிடையாது. பெரும்பாலான ஆண்கள் அவங்களுக்கே தெரியாது நாம் வந்து ஒரு நல்லவராக கெட்டவரானே தெரியாது. ஒரு தனிமையான ஒரு சூழலில் ஒரு பெண்ணை பார்த்தா அவன் எப்படி நடந்துக்குவான்னு அவனுக்கே தெரியாது. ஒரு அந்த சூழல் வந்தால் தான் அவனுக்கே அவனை பற்றி தெரியும். ஒரு தனிமையான சூழலில் சுற்றி யாருமே இல்லை, ஒரு பெண் நிற்கிறா அப்படின்னா, ஒரு இளமையான ஒரு பெண் நிற்கிறா அப்படின்னா, இவன் வந்து ஒரு குடும்பஸ்தனாக இருந்திருக்கலாம், இவனுக்கு 2 பிள்ளைகள் கூட இருந்திருக்கலாம், பெண் பிள்ளைகள் கூட இருக்கலாம், இவனுக்கு மனைவி எல்லாமே இருக்கலாம், குடும்ப வாழ்க்கை நடத்திட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு தனிமையான சூழலில் இவன் என் பெண்கிட்ட வந்து எப்படி நடந்துப்பான் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. அவனோட உண்மையான சுயரூபம் அங்கே தான் தெரிய வரும். ஏன்னா யாருமே இல்லை அப்படிங்கும்போது அந்த பெண்ணை வந்து அவனுக்குள்ளே இருக்கிற ஒரு மிருக உணர்ச்சி அவளை வன்புணர்வு செய்வதற்கு முயற்சி செய்யலாம், அவளிடம் தகாத வகையில் நடந்து கொள்வதற்கு முயற்சி செய்யலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழலில் கூட ஒரு நல்ல பண்புடைய ஒரு ஆண் என்ன பண்ணுவான்னா, அந்த பெண்ணிடம் வந்து பண்பாக தான் நடந்து கொள்வான், பணிவாக தான் நடந்து கொள்வான். அப்போது அந்த மாதிரி நல்ல நல்ல பண்புடைய ஆண்களிடமிருந்து பெண்கள் தங்களை பாதுகாத்து கொள்வதற்கு வேறு யாருடைய உதவியும் அந்த பெண்ணுக்கு தேவையே இல்லை. அவங்களாலே தங்களை பாதுகாத்து கொள்வார்கள். அவர்களிடம் இருப்பது அன்பு எனும் அந்த ஆயுதத்தாலேயே நல்ல பண்புடைய ஆண்களிடமிருந்து பெண்கள் தங்களை எளிதாக பாதுகாத்துக் கொள்வார்கள். ஆனால் வந்து பெண்களிடம் பணிவாக நடந்து கொள்ளாத, பெண்களை ஆதிக்கம் செய்கிற, பெண்களை அடிமைப்படுத்துகிற ஆண்கள் தான் பெண்களுக்கு எதிரானவர்கள். அவர்கள் எந்த நேரத்தில் எப்படி இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. இது போன்ற ஒரு தனிமையான சூழலில் அவர்கள், அது போன்ற ஆண்கள் ஒரு தனிமையான சூழலில் ஒரு பெண்ணை பார்த்தால் அவர் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று என்று உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் வந்து ஒரு சமூக விரோதி தான் ஒரு பெண்ணுக்கு எதிராக செயல்படுவான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு வழக்கமாக இயல்பான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க, அப்படி தானே? அவங்களுக்கு குடும்பம் இருக்கும், நண்பர்கள் இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு தனிமையான சூழலில் ஒரு பெண்ணை வந்து பார்க்குறான், யாருமே இல்லாத ஒரு சூழலில் பெண்களை பார்க்கும்போது இப்போ ஒரு பெண்ணை பார்க்குறான் அப்படின்னா அவன் எப்படி நடந்துப்பான்னு அவனுக்கே தெரியாது. அவன் என்ன நடந்துக்கணும், அவன் வந்து ஒழுங்காக நடந்துப்பான்னு சொல்ல முடியாது. அங்கே அவனும் நிறைய தப்பு பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொள்வதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் வந்து பெண்களுக்கு ஆண்கள் மீது நம்பிக்கை இல்லை. ஆண்களை பார்த்தால் பயமாக இருக்கிறது. பெண்களுக்கு நம்பிக்கையானவர்களாக ஆண்களில் பெரும்பாலானவர்கள் இல்லை. ஒரு 10% வேணால் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது 10% இல்லை 20% தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நாளைக்கு இந்த சதவீதம் அதிகரிக்கும் போது, அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு ஆண் வந்து பெண்ணிற்கு எதிராக நடந்து கொள்ள மாட்டான் அப்படிங்கிற உறுதி ஒரு ஆணுக்கும் இங்கே இருக்கணும். அந்த நம்பிக்கை ஆண்களுக்கும் இருக்கணும், பெண்களுக்கும் வரணும். அப்படி வரும்போது பெண்கள் வந்து ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்து விடுவார்கள். ஆண்கள் மீது ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்து விடுவார்கள். எப்படின்னா தங்களுடைய அன்பினால் ஆண்கள் மீது ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்து விடுவார்கள். ஆண்கள் வந்து குழந்தைகளாக அப்போ பெண்களின் பார்வைக்கு தெரிவார்கள். அப்படிப்பட்ட ஒரு உலகம்தான் இனிமேல் வரப்போகுது. 2040க்கு பிறகு தான் அப்படிப்பட்ட ஒரு உலகம் வரப்போகிறது. இனிமே பிறக்கிற குழந்தைகள், ஒரு 2023க்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைகள் பெண்களுக்கு எக்காரணம் கொண்டும் அச்சுறுத்தலாக இருக்க மாட்டார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பெண்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்க மாட்டார்கள். பெண்கள்னால் வந்து நல்ல பண்புடன் நடந்து கொள்வார்கள். அப்போது பெண்கள் வந்து அப்போ அதுவே வந்து ஆண்கள் மீது பெண்களுக்கு ஒரு நம்பிக்கையும், ஆண்களை பார்க்கும்போது பெண்களுக்கு ஒரு குழந்தைகளை பார்ப்பது போன்ற ஒரு உணர்வையும் பெண்களுக்கு ஏற்படுத்தும். இந்த மாற்றம் இனிமேல் பிறக்கிற குழந்தைகள்கிட்ட ஏற்படும். அல்லது போக போக அடுத்தடுத்த தலைமுறை, அடுத்தடுத்து பிறக்கிற குழந்தைகள்லாம் நல்ல பண்புடையவர்களாக இருப்பார்கள். காரணம் என்னென்னா, அவர்களெல்லாம் மனித நிலையில் முழுமையடைந்தவர்களாக இருக்க அதிக வாய்ப்பு உள்ளது. இருப்பார்கள் என்று கூட உறுதியாக சொல்லலாம். மனித நிலையில் முழுமையடைந்தவர்கள் அப்படின்னா என்னென்னாக்கா, அவங்க வந்து பிற உயிரினங்களைப் போல தான். பிற உயிரினங்கள் வந்து ஒரு பெண்களை வன்புணர்வு செய்வதில்லை, பெண் உயிரினத்தை வன்புணர்வு செய்வதில்லை. பெண் உயிரினத்துக்கு கட்டுப்பட்டு தான் பிற உயிரினங்கள் நடக்கும். பிற உயிரினங்களில் வந்து ஆண் உயிரினம் வந்து பெண் உயிரினத்துக்கு கட்டுப்பட்டு தான் அது நடக்கும். அப்படி இருக்கும்போது அதே போன்ற ஒரு தன்மையை வந்து மனித உயிர்களும் அடையப் போகிறார்கள். பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை எந்த விதத்துலையும் சித்திரவதை பண்ணக்கூடாது, எந்த விதத்துலையும் இடையூறு செய்யக்கூடாது. அதாவது எப்படின்னா, படிக்க வைக்கணும், நல்லா படிக்கணும், பிற்காலத்தில் நல்லா வளரணும்னு சொல்லிட்டு அதிகாலையிலேயே எழுப்பி விடுவாங்க குழந்தைகளை. 4 மணிக்கு எழும்பு, 3 மணிக்கு எழும்பு, அப்படி அப்புறம் டியூஷன் போ, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து ஒரு டியூஷன் போன்றது, அல்லது அடிக்கிறது, அவமானப்படுத்துறது, கெட்ட வார்த்தையால் திட்டுறது. பிள்ளைகளை பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை அடிக்கிறது, அவமானப்படுத்துறது, கெட்ட வார்த்தையால் திட்டுறது, அப்புறம் ரொம்ப முரட்டுத்தனமாக வேலை வாங்குறது, அப்படி அந்த மாதிரி ஊட்டச்சத்துள்ள உணவுகளை கொடுக்காம வளர்க்கிறது, ஒரு குழந்தைகள் ஏக்கத்தோடயே வளர்றது, நல்ல உணவுகளை சாப்பிட முடியலையே அப்படிங்கிற ஏக்கத்தோடையே அந்த குழந்தைகள் வளர்ந்துட்டு இருப்பாங்க. நல்ல உணவுகளை சாப்பிட்றது கூட அவங்களுக்கு ஒரு கனவுகளாக இருக்கும். நம்மளாம் எதிர்காலத்தில் சாப்பிடுவோம், அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி அவங்க கனவு கூட காணுவாங்க. பகல் கனவு, விழித்திருக்கும் போது கூட கனவு காணுவாங்க. இந்த மாதிரி வளர்க்கப்படுகிற குழந்தைகள் வந்து அதாவது பெற்றோர்களால் இடையூறு செய்யப்பட்டு வளர்க்கப்படுகிற குழந்தைகள், அவமானப்படுத்தப்பட்டு வளர்க்கப்படுகிற குழந்தைகள் பெண்களுக்கு எப்போவுமே அச்சுறுத்தலாக தான் இருப்பாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா பெற்றோர்னா யாருன்னா அது தாய் தான். தந்தை என்பது நாம் மனித வாழ்க்கையில் சேர்த்துக்கிட்ட ஒரு உறவு முறை. தந்தை என்கிற ஒரு முறை. பெற்றோர் அப்படின்னா அது தாய் தான். அதனால் தாய் தந்தை என இருவரும் அந்த குழந்தைக்கு என்ன செய்தானோ அந்த குழந்தை அதற்கு யாரை வந்து காரணமாக பொறுப்பாக காட்டுகிறது பார்க்கிறது என்றால் தாயைத்தான் பாதுகாக்குது. ஒரு தந்தையால் ஒரு குழந்தைக்கு என்ன ஆபத்து இடையூறு ஏற்பட்டால் கூட ஒரு தந்தை வந்து ஒரு குழந்தைய வந்து ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ சித்திரவதை பண்ணி வளர்க்குறாரு அப்படின்னா அப்போ அந்த குழந்தைக்கு யார் மீது கோபம் வரும்னா தனது தாய் மீது தான் கோபம் வரும். ஏன்னா அந்த குழந்தைக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, எந்த விதத்தில் இடையூறு நேர்ந்தாலும் அந்த இடையூறுகளிலிருந்து அந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டியது தாய் தான். தந்தையிடமிருந்து கூட அந்த தாய் தான் அந்த குழந்தைகளை பாதுகாக்கணும். அப்போ தந்தையிடமிருந்து ஒரு குழந்தைக்கு என்ன ஆபத்து ஏற்பட்டாலும் அதற்கு அந்த குழந்தைகள் அதற்கு யாரை பொறுப்பாக பார்க்கிறதுன்னு, யார் காரணமாக இருக்கிறார், காரணமாக பார்க்கிறது என்றால் அந்த என்னுடைய அம்மா தான் இதுக்கெல்லாம் காரணம், எங்கள் அம்மா தான் என்ன பாதுகாக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள் தாயைத்தான் வந்து பார்க்கும். அதனால் தந்தை மூலமாக என்ன இடையூறு ஏற்பட்டாலும் அல்லது உறவினர்களால் இல்லை அந்த குழந்தைகளுக்கு என்ன இடையூறு ஏற்பட்டாலும் சிறு வயதில் அல்லது பள்ளியில் ஆசிரியர்களாலோ அல்லது ஒரு சுற்றத்தார்களாலோ சிறு வயதில் அந்த குழந்தைகளுக்கு யார் மூலம் இடையூறு ஏற்பட்டாலும் அதற்கு பொறுப்பாக அந்த குழந்தைகள் தனது தாயைத்தான் பார்க்கிறது. தனது தாய் தான் இதற்கெல்லாம் காரணம், தனது தாய் வந்து தன்னை பாதுகாக்க தவறிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் மீது அந்த குழந்தைகள் வந்து பழி போடும். அதனால் தாய் மீது பழி உணர்ச்சியோடு அந்த குழந்தைகள் வளரும். சின்ன வயசில் இது போன்ற பாதிப்புகளோடு வளர்கிற குழந்தைகள், அதாவது நண்பர்களால், உறவினர்களால், பெற்றோர்களால், சுற்றத்தாரால் பாதிக்கப்பட்டு, இடையூறுகளால் பாதிக்கப்பட்டு வளர்கிற குழந்தைகள் பெண்கள் மீது, அதாவது தாய் எனும் பெண் மீது பழி உணர்ச்சியோடு வளரும். தாய் எனும் பெண் மீது தான் அந்த குழந்தைகளுக்கு பழி உணர்ச்சி ஏற்படும். அதனால் அது வந்து தாய்ங்கிறது யார்? பெண். அப்போ பெண் மீது தான் அந்த குழந்தைகளுக்கு பழி உணர்ச்சியாக அது மாறும். பெண் மீதான பழி உணர்ச்சியாக அது மாறும். தாய் மீது உள்ள அந்த பழி உணர்ச்சி என்பது பெண் மீதான பழி உணர்ச்சியாக மாறும். அப்போ அந்த பெண் மீது பழி உணர்ச்சி ஏற்படும் போது தாய் மீது உள்ள அந்த பழி உணர்ச்சி பெண் மீதான பழி உணர்ச்சியாக அது மாறும் குழந்தைகளோட மனதில். அப்போ அது வந்து என்ன பண்ணால் பிற்காலங்களில் வளர்ந்த பிறகு பெண்களை அச்சுறுத்த ஆரம்பிக்கும். அது ஆண் குழந்தையாக இருந்தால் பெண்களை அச்சுறுத்தும், ஆதிக்கம் செலுத்தும் அல்லது அடிமைப்படுத்தும். ஏன்னா மனதில் அந்த ஆண் குழந்தையின் மனதில் வந்து தனது தாய் எனும் பெண் மீது அந்த குழந்தைக்கு ஒரு பழி உணர்ச்சி இருக்குது. சின்ன வயசில் நாம் பட்ட கஷ்டத்துக்கு அவமானப்பட்டிருக்கோம், அசிங்கப்பட்டிருக்கோம், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்முடைய அம்மா தான். நம்முடைய அம்மா சின்ன வயசில் நம்மளை வந்து பாதுகாக்க தவறிட்டாங்க, அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்தே பெண்கள் மீது ஒரு பழி உணர்ச்சியோடய அந்த குழந்தை வளருது. ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் மீதான பழி உணர்ச்சியோடு அந்த குழந்தைகள் வளருது. அதனால தான் பிற்காலங்களில் அவர்கள் பெண்களுக்கு எதிரானவர்களாக பெண்களும் ஆண்களுமே மாறிடுறாங்க. ஆண்களும் பெண்களுமே பெண்களுக்கு எதிரானவர்களாக மாறிடுறாங்க. அது காரணம் என்னென்னா, அது வந்து தாய் மீது உள்ள அந்த கோபம் தான், தாய் மீது உள்ள அந்த பழி உணர்ச்சி தான் பெண்களுக்கு எதிரானவர்களாக பெண்களும் ஆண்களுமே ஏன்னா இருவருமே பெண்களுக்கு எதிராக மாறுவதற்கு காரணம். பெண்கள் மீது உள்ள அந்த பழி உணர்ச்சி தான் பிற்காலங்களில் பெண்களுக்கு நம்பிக்கையானவர்களாக ஆண்களை வாழ விடாமல் செய்வதற்கு அதுதான் காரணம். பெண்களை அச்சுறுத்துகிறவர்களாக ஆண்கள் மாறி போனதற்கு அதுதான் காரணம். பெண்கள் மீது பழி உணர்ச்சியோடு இப்போ வளர்க்கப்படுகிற அந்த குழந்தைகள் பிற்காலங்களில் பெண்களை அச்சுறுத்துகிறவர்களாக மாறுவதற்கு அதுதான் காரணம். ஆண் குழந்தைகள் குறிப்பாக வந்து ஆண் குழந்தைகள் வந்து பெண்களை அச்சுறுத்துகிறவர்களாக மாறுவாங்க பல்வேறு வகையில். அதாவது நேரடியாகவும் ஆதிக்கம் செலுத்தியும் அச்சுறுத்துவாங்க. அப்புறம் தங்களுடைய செயல்கள், தொழில், ஒரு ஆண் வந்து பிரம்மாண்டமான வேலையை செய்கிறான், ஒரு தொழிலை செய்கிறான்னா அதை பார்த்து கூட பெண்கள் பயப்படுவாங்க. ஒரு எப்படி இவன் இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செய்கிறான், அதை பார்த்து பெண்கள் பயப்படுவாங்க. அப்போது எல்லா வகையிலுமே பெண்களை அச்சுறுத்தணும் அப்படின்னு தான் நினைக்கிறான். ஒரு இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், அல்லது வந்து நான் பெரிய விண்வெளி இப்படி இந்த லட்சியங்கள் எல்லாமே வந்து ஆண்களின் இத்தகைய லட்சியங்கள் எல்லாமே வந்து பெண்களை அச்சுறுத்துகிற நோக்கம் அதில் மறைந்துள்ளது. அதனால் வந்து ஒரு ஆண் வந்து பெண்களை அச்சுறுத்தக்கூடாது, பெண்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது அப்படின்ட்டு அவன் நினைப்பானே ஆனால் அவனால் ஒரு மிகப்பெரிய லட்சியத்தை சுமந்து கொண்டெல்லாம் வாழவே முடியாது, மிகப்பெரிய லட்சியத்தை அடையவே முடியாது. அதாவது நான் ஒரு விஞ்ஞானி ஆவேன், டாக்டர் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன், இது போன்ற லட்சியத்தெல்லாம் அடைய முடியும். ஏன்னா இது போன்ற லட்சியங்களுக்கு காரணமே ஆண்களின் இது போன்ற லட்சியங்களுக்கு, பிரம்மாண்டமான லட்சியங்களுக்கு காரணமே பெண்களை அச்சுறுத்த வேண்டும், தங்கள் செயல்பாடுகள் மூலம் பெண்களை அச்சுறுத்த வேண்டும், பெண்களிடமிருந்து பணிவை பெற வேண்டும், பெண்கள் நம்மளை பார்த்தா பயப்படணும், பெண்கள் நம்மளை பார்த்தா பணிவாக நடந்துக்கணும், பெண்கள் நம்மிடம் அடிமையாக நடந்து கொள்ள வேண்டும், அவர்களை அச்சுறுத்த வேண்டும், அடிபணிய வைக்க வேண்டும். இது போன்ற நோக்கங்கள் தான் ஆண்களுக்கு இப்படிப்பட்ட லட்சியங்கள் மீது ஆர்வம் ஏற்படுவதற்கு காரணம். அப்புறம் வந்து ஒரு தாய் தான் என்ன பண்ணுறா, தன்னுடைய குழந்தைய நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லிட்டு வளர்க்குறா. அப்போ தாய்க்கே என்னென்னா, இவன் இன்ஜினியர் ஆனால் அவனை பார்த்து அந்த தாயே பயப்படுவா, நம்ம பிள்ளை இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செய்தா, நாம் பெற்ற புள்ள பார்த்தா அது செய்கிற வேலையை பார்த்தா நமக்கு பயமாக இருக்குது. அப்போ அந்த தாயே என்ன பண்ணுறா, தன்னை அச்சுறுத்துகிற மாதிரி தான் தனது குழந்தையவே அவள் வளர்க்குறா. அப்போ அந்த மாதிரி தான் அப்போ வளர்க்கணும், அதுதான் சரின்னு அவன் நினைக்கிறான். அதில் தான் நம்ம அந்த பெண்கள் அடிமையாகிறாங்கங்கிறது அந்த தாய்க்கு தெளிவாக தெரியாமல் இருக்கலாம். அப்போ இனிமே இப்போ ஒரு 2023க்கு அப்புறம் இந்த குழந்தை வளர்ப்பில் நிறைய மாற்றம் ஏற்படுது. கடந்த காலங்களெல்லாம் குழந்தை வளர்ப்பும் போது அந்த குழந்தைகளை போட்டு அடிப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க, திட்டுவாங்க, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து மிகுந்த உணவெல்லாம் கிடைக்காது, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் கிடைக்காது. ஆனால் இப்போல்லாம் நிறைய மாற்றம் வந்துருச்சு. பிள்ளைகள், அதாவது பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகளை நல்லா அழகாக வளர்க்குறாங்க. அடிக்கிறது, அவமானப்படுத்துறது இதெல்லாமே கிடையாது.
ஒரு நல்லபடியாக வளர்க்குறாங்க, அன்போடு வளர்க்குறாங்க, நல்லா கொஞ்சுறாங்க. நல்ல அந்த குழந்தைகள் அந்த குழந்தை பருவத்தை அந்த பெற்றோர்களை ரொம்ப அனுபவிக்கிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த குழந்தைகளை வந்து நல்லா செல்லமாக வளர்க்குறாங்க, பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க. எந்த விதத்துலையும் அந்த குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது, ஜாலியாக இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்க கற்றுக்கிட்டாங்க. அப்போ இப்படி வளர்கிற குழந்தைகள் வந்து பிற்காலங்களில் அந்த பெற்றோர்களை ரொம்ப நேசிப்பாங்க. பெற்றோர்களுக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டாங்க. பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு பிடிக்காததை செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் வந்து அந்த பிள்ளைகளுக்கு பெண்கள் மீதோ அல்லது பெற்றோர்கள் மீதோ எந்த பழி உணர்ச்சி இல்லாமலே வளருவாங்க. அதாவது ஜாலியாக வாழ்ந்தால் போதும், நம்ம பிள்ளை சந்தோஷமாக இருந்தால் போதும், அவன் வந்து இன்ஜினியர் ஆகணும் டாக்டர் ஆகணும் அப்படின்னு அவசியம் இல்லை, உனக்கு என்ன பிடிக்குதோ அதை நீ செய், ஜாலியாக இருக்கே அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்களும் இருக்காங்க. அதே நேரத்தில் நீ இன்ஜினியர் ஆகணும் டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்களும் இருக்காங்க. இன்ஜினியர் ஆனால் டாக்டர் ஆனால் சந்தோஷமாக இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இன்ஜினியர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னா சதா புத்தகத்தையே படிச்சுட்டு இருக்கணும், கடுமையாக உழைக்கணும், கடுமையாக. அப்போது வந்து சந்தோஷங்கிறது என்னென்னா நட்பு, காதல், குடும்பம், இதனை சார்ந்து தான் சந்தோஷமே மனிதர்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வெறுமனே தொழிலை கட்டிக்கிட்டு அழுதுகிட்டால் அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும்னு யார் சொன்னால்? வெறுமனே பேர் தான் கிடைக்கும். ஒரு நல்ல பணம் கிடைக்கும், அந்த பணத்தை வச்சு வீடு வாசல் எல்லாமே வாங்கலாம். ஆனால் ஒரு மகிழ்ச்சிங்கிறது எப்படின்னா அது வந்து உறவு முறையால் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நட்பின் மூலமாகவும் அல்லது மனைவி மூலமாகவும் அல்லது கணவன் மூலமாகவும் குடும்பத்தின் மூலமாகவும் தான், உறவினர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாக தான் உங்களுக்கு வந்து முதியவர்கள் மூத்தவர்கள் மூலமாகவும் இப்படி தான் சந்தோஷங்கிறது ஒரு மனித வாழ்க்கை கிடைக்கும். சந்தோஷங்கிறது பணக்காரர்களுக்கு சொந்தமானதல்ல. அது குடிசையில் வாழ்ந்தால் கூட நீங்கள் உறவு முறையினரோடு வாழ்ந்தால் உங்களுக்கு அது கிடைக்கும். அதே நேரத்தில் பணக்காரராக வாழ்ந்துட்டால் நீங்கள் பணக்காரராக வாழும்போது உறவுமுறையினரோடு வாழ்வதற்கு உங்களுக்கு நேரமே கிடைக்காது. நீங்கள் வந்து நிறைய படிச்சிட்டிங்க, நிறைய பணம் சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு வேலை வந்து ஓவராக இருக்கும், ரொம்ப டைட்டாக இருக்கும். உங்களால் வந்து உங்கள் நண்பர்களோட நட்பை வளர்த்துக்க முடியாது, ஒரு காதலிக்கிறதுக்கு கூட நேரம் கிடைக்காது, குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க நேரம் கிடைக்காது. ஆனால் உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கும். ஆனால் பணத்தை வச்சு வீடு எல்லாமே வாங்கலாம், நல்லா உணவெல்லாம் கிடைக்கும். ஆனால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன தேவைன்னா உறவு முறை தான் தேவை. உறவு முறை இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உங்களுக்கு வந்து டிவி, மொபைல் ஃபோன், இந்த மாதிரி இயந்திரங்களோட தான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, அல்லது நல்லா சுற்றுலா போவீங்க. ஆனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதுக்கு என்ன தேவைன்னா உறவினர்கள் தேவை, குடும்பம் தேவை, காதல் தேவை, நட்பு தேவை, நண்பர்கள் தேவை. அதனால் அப்போது அது வந்து ஒரு குடிசையில் இருக்கிறவங்களுக்கு கூட உறவினர்கள் கிடைப்பாங்க. குடிசையில் இருக்கிறவங்களுக்கு தான் உறவினர்கள் நிறைய கிடைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் நிறைய வேலை கிடையாது, நிறைய நேரம் சும்மா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்க நண்பர்களோடும் உறவினர்களோடும் இருப்பாங்க, குடும்பத்தாரோடும் இருப்பாங்க, குழந்தைகளோடும் நேரத்தை செலவிடுவாங்க. அதனால அவங்க மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அவங்களுக்கு தான் அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். அப்படிங்கிற மாதிரி அவங்க தான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அதிக வாய்ப்புகளை பெற்றுள்ளார்கள்.